ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு நாட்டோட அரசரும் அவரோட மந்திரி தூஷ்மனும் குளிரில் நின்று பேசின்னு இருக்காங்க. அந்த ஊரில் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே யாருமே வெளியே வர மாட்டாங்க. அவ்வளோ குளிராக இருக்கும்.
தூஷ்மன், சரியான குளிரா இருக்குல்ல? இந்த குளிர்ல நம்ம ஒரு போட்டி வச்சா என்ன? யாரு நைட்டெல்லாம் தண்ணில நிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய பரிசா தரலாம். நாளைக்கே சிப்பாய் கிட்ட சொல்லு, ஊருக்குள்ள போய் இந்த தகவலை சொல்லிட்டு வரட்டும். இத பத்தி நீ என்ன நினைக்கிற துஷ்மன்?
இது ரொம்ப கஷ்டமான போட்டி தான் அரசே. யார் நிற்க போறான்னு தெரியலையே. நான் நாளைக்கே சிப்பாயை சொல்ல சொல்றேன். அடுத்த நாளும் சிப்பாய் ஊருக்குள்ள போய் சொன்னாங்க. இன்னைக்கு நைட்டு ஒரு போட்டி இருக்கு. தண்ணிக்குள்ள நைட்டு ஃபுல்லா யாரு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு இருக்கு. யாருக்கு விருப்பமா இருக்கோ ராஜ்யத்துக்கு வாங்க. ராஜுன்னு ஒருத்தர் வந்தாரு.
அரசே, நான் இந்த போட்டிக்கு வரேன். நான் நைட்டு ஃபுல்லா அந்த தண்ணிக்குள்ள நிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அரசரே. ஓ, தாராளமா வாங்க. அந்த தண்ணிக்குள்ள நின்று ஜெயிச்சு பரிசு வாங்கறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிப்பாயும் உங்க கூட அனுப்புறேன்.
சிப்பாயும் ராஜுவும் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போனாங்க. ராஜுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப பயமா இருந்துச்சு. ஜெயிச்சாதான் குடும்பத்தை காப்பாற்ற முடியுன்றதுனால மனசுல தைரியத்தை வர வச்சுன்னு போனான். அவனால் அந்த தண்ணிக்குள்ளே நிற்கவே முடியல. ரொம்ப சில்லுன்னு குளிராக வேற இருந்துச்சு. எப்படியோ நைட்டு ஃபுல்லாக நின்றுட்டான். அடுத்த நாள் காலையில் அரசரை பார்க்கறதுக்கு போனான்.
வாழ்த்துக்கள் ராஜு, நீங்க சொன்ன மாதிரி நைட்டு ஃபுல்லா நின்னுட்டீங்களே, ரொம்ப பிரமாதம். உங்களால எப்படி நைட்டு ஃபுல்லா நிக்க முடிஞ்சிச்சு?
தண்ணியில் நின்று பரிசு ஜெயிச்சாதான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அரசே. அதுவும் இல்லாமல் நம்ம அரண்மனை மேலே விளக்கு எரிஞ்சு நின்றுச்சு. அதை பார்த்துனே நைட்டு ஃபுல்லாக நின்றுன்னு இருந்தேன். இப்படி சொன்னதும் அரசருக்கு கோபம் வந்துச்சு.
ஓ, அப்ப நீ நியாயமா நின்று ஜெயிக்கல, ஏமாத்திருக்கல்ல? நைட்டு ஃபுல்லா அந்த விளக்க பார்த்து குளிர் காஞ்சின்னு நின்னுன்னு வந்திருக்க. நல்லா ஏமாத்திருக்க நீ. உனக்கு பரிசும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அரண்மனையை விட்டு இப்பவே வெளியே போ.
ராஜுவும் வெளியே போயிட்டாரு. தூஷ்மனுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு கஷ்டமாயிடுச்சு. ராஜுக்கு எப்படியாவது பரிசு வாங்கி தரணும்னு நினச்சாரு தூஷ்மன். அடுத்த நாள் அரசர் தூஷ்மனை வெளியே போகலான்னு கூப்பிட்டாரு. தூஷ்மனும் வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் நேரம் ஆகியும் வரவே இல்லை.
இன்னைக்கு வெளியே போலான்னு சொல்லியிருந்தேன், துஷ்மனும் வரேன்னு சொல்லியிருந்தான். இன்னும் நேரமாயும் வரவே இல்லை. நீ என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துன்னு வா சிப்பாய். நான் கூப்பிட்டேன்னு போய் துஷ்மனை கூப்பிட்டுன்னு வா சிப்பாய்.
சிப்பாயும் தூஷ்மனை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன் நான் போ அப்படின்னு சொல்லியிருக்காரு தூஷ்மன். அரசரும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. தூஷ்மன் இப்போ வருவான் அப்போ வருவான்னு. அவன் வரவே இல்லை. அரசருக்கும் செம கோவம் வந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம நின்னா இது வேலைக்கு ஆகாது, நம்மளே போய் பார்த்துன்னு வருவோன்னு சிப்பாயை கூப்பிட்டுன்னு தூஷ்மர் வீட்டுக்கு அரசர் போனார்.
அங்கே போய் பார்த்தா தூஷ்மர் அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அடுப்பு ஒரு பக்கம் எரியுது, பாத்திரம் ஒரு பக்கம் இருக்குது. தூஷ்மரும் வேடிக்கை பார்த்துன்னு நின்றுன்னு இருந்தார். அரசரும் அங்கே வந்தார்.
என்ன தூஷ்மர், வெளியே போலாமான்னு கூப்பிட்டதுக்கு வரேன்னு தானே சொன்னேன். எவ்வளோ நேரம் ஆயும் வரவே இல்லை. நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணின்னு இருந்தேன். என்ன பண்ணின்னு இருக்க இங்க?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அரசரே, சாப்பாடும் அடுப்பும் வச்சிருக்கேன். அது வெந்ததும் நம்ம போகலாம். அது வரையும் அந்த நாற்காலியில உக்காந்துன்னு இருங்க.
என்ன துஷ்மர், விளையாடுறியா? இது எப்படி வேகம்? அடுப்பு ஒரு பக்கம் இருக்கு, சாதம் ஒரு பக்கம் இருக்கு. பாத்திரத்தை எடுத்து அடுப்பு மேல வை. பாத்திரம் சூடானதான அரிசி வேகும். முட்டாளா துஷ்மன் நீ?
முட்டாளெல்லாம் இல்லை அரசருண்ணா, நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க. அது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இப்படி நான் பண்ணேன். அன்னைக்கு ராஜு கஷ்டப்பட்டு தண்ணியில நின்று ஜெயிச்சானே, விளக்கு எங்கேயோ இருக்கு, அதை பார்த்து குளிர் காஞ்சிட்டு நீ ஜெயிச்சிருக்கன்னு தப்பா தீர்ப்பு சொல்லிட்டீங்க அரசே. அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். என்னை மன்னிச்சிருங்க அரசே.
ராஜு, என்னை மன்னிச்சிடு. அன்னைக்கு நான் தப்பா தீர்ப்பு சொல்லிட்டேன். நீ கஷ்டப்பட்டு நின்னு ஜெயிச்சிருக்க. இந்த பரிசெல்லாம் உனக்கு தான், வாங்கிக்கோ ராஜு.
பரவாயில்ல, இருக்கட்டும் அரசே. இந்த பரிசை நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ நன்றி சொல்ல வேண்டியது தூஷ்மனுக்கு. தூஷ்மன் தான் நான் பண்ண தப்பெல்லாம் புரிய வச்சு உனக்கு பரிசு வாங்கி தந்தே ஆகணும்னு இருந்தான்.
ராஜுவும் நன்றி சொல்லிட்டு அந்த பரிசலை எடுத்துன்னு அவன் வீட்டுக்கு சந்தோஷமாக போனான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.